Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிசம்பர் பதினாலாம் தேதி தொடங்கவிருக்கும் நிலையில் இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்க போவதாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ ரோஹித் சர்மா அவர்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஸோ அதனால புதிய வீரர்கள் இந்திய அணியில் கொண்டு வருவதாக தற்பொழுது நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி எந்த புதிய வீரர்கள் வரப்போறாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. ஏன்னா அடுத்த மூன்று போட்டிகளும் முக்கியமான போட்டிகள், கடலை தாண்டுவது போல் இது ஒரு முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஸோ இந்திய அணி என்ன பண்ண போறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அதனால ஸ்குவாட்ல இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸை வந்து ரோஹித் சர்மா கொண்டு போற போறாரு. ஸோ முன்ன சீரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒஸ்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்ததுனால ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரவீந்திர ஜடேஜா உள்ள கொண்டு வருவதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சும்மா தயாராக இருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸும் செம்மையாக இருந்திருக்கு. ஸோ மேபி வந்து ஒரு மூன்றாவது ஃபாஸ்ட் பவுலர் உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா வந்து ஹர்ஷித் ராணா வந்து அந்த அளவுக்கு பவுலிங் போடலை. ஸோ சிராஜும் பும்ராவும் எவ்வளவுதான் போடுவாங்க அப்படின்றதுக்காக ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆகாஷ் தீப் உள்ள வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் நிறைய மாற்றங்கள் இருப்ப இருக்க போகுது. முக்கியமான சீனியர் வீரர்கள் எல்லாருமே உள்ள வர போறாங்க. ஸோ ஸ்குவாட் வந்து அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஸோ நிறைய பேர் வந்து உள்ள வரதுனால இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஸோ ஆஸ்திரேலியா அணிக்கு இது ஒரு சவாலாக இருக்க போகுது. அடுத்து இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளில் இந்திய அணியின் வெற்றியை பொறுத்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு போகுமா இல்லையா அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஒரு போட்டியில் கூட தோல்வியை சந்தித்தால் முடிந்து போய்விட்டது. ஸோ இந்திய அணியின் மூன்றாவது தொடர்ச்சியாக மூன்று முறை உலகக்கோப்பை டெஸ்டுக்கு இறுதிக்கு சென்ற ஒரே அணி என்ற பெருமையை இந்திய அணி பெற முடியாமல் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்திய அணி வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா இல்லைன்னா இந்தியா வந்து மோதுற மாதிரி இருக்கும். ஸோ இந்திய அணி வென்றால் போதிலும் கூட ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா இருக்கக்கூடிய போட்டியில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா ஸோ இந்தியா ஆஸ்திரேலியா மோதுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல வழிகள் இருக்கு. ஸோ பல அணிகளும் வந்து இந்த லாஸ்ட் இந்த சான்ஸ் வந்து கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியை வந்து ஜெயிக்கிறதுக்கான என்ன வழியோ அதை மட்டும் நம்ம பார்க்கணும். ரெண்டு பேருமே இப்போ ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஈக்குவலாக இருக்காங்க. ஸோ இன்னும் ரெண்டு போட்டி ஜெயிச்சா கண்டிப்பாக வந்து சீரீஸ் வந்து வின் பண்ணிடலாம். ஸோ இந்திய அணி என்ன பண்ண போறாங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இந்திய அணி இந்த டெஸ்ட் போட்டியை வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு போட்டியுமே இந்தியாவுக்கு கொஞ்சம் எளிமையாக போயிடும். அப்படி இல்லை ஸோ இந்த போட்டியிலும் தோல்வியை சந்தித்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்திய அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ரோஹித் சர்மா எந்த மாதிரியான லைனப்பை கொண்டு வர போறாரு? ஸோ இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆடின மாதிரியே வந்து அவர் மிடில் ஆர்டரில் ஆட போறாரா, இல்லை வந்து ரோஹித் சர்மா வந்து கே எல் ராகுலை வந்து தூக்கிட்டு அவரை வந்து முன்னாடி ஆட போறாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். கே எல் ராகுல் கண்டிப்பாக சொல்லணும்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இன்னும் சான்சஸ் கொடுத்தா கண்டிப்பாக அவருடைய டெஸ்ட்டில் வந்து அவருடைய ஓப்பனிங்கில் வந்து கண்டிப்பாக கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம். ஸோ முதல் டெஸ்ட் போட்டியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸ்லும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ எல்லாருமே வந்து எல்லா டைமும் பர்ஃபார்மன்ஸை காட்டிட மாட்டாங்க, எல்லாருக்குமே தோல்வின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ரோஹித் சர்மா எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், யார் யார் அணியில் மீண்டும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.